வணக்கம் தோழர்களே. பிரம்மாவை சிறையில் அடைத்த முருகப்பெருமானின் கதையை காணலாம் வாருங்கள். கைலாய மலையில் சிவபெருமானை வணங்கும் பொருட்டு பிரம்மதேவன் ஒரு நாள் வந்தார். அவருடன் இந்திராதி தேவர்களும் கிண்ணர்களும் கிம்புருடர், சித்தர், வித்யாதரர் என்று ஏகப்பட்ட பேர் வந்திருந்தனர். அவர்கள் யாவரும் சிவபெருமானை வணங்கி அவர் ஆசி பெற்று திரும்புகையில் மலையில் வடக்கு பகுதியில் நவரத்தின சிம்மாசனத்தில் ஜெகஜோதியாக வீற்றிருந்த முருகப்பெருமானை அணுகி அவரையும் உள் அன்புடன் வழிபட்டு நின்றனர். ஆனால் இவர்களின் பிரம்மன் மட்டும் முருகனை, இவன் சிறிய பிள்ளைதானே, இவனை ஏன் வணங்க வேண்டும் என்று அகந்தையுடன் வணங்காமல் தாண்டிச் சென்றார். அதை கண்ட முருகப்பெருமான் பிரம்மனுக்கு தானும் சிவனும் ஒன்றேதான், வேறு வேறு அல்ல என்பதை உணர்த்த விரும்பி பிரம்மதேவனை அழைத்தார். பிரம்மனும் கந்தவேலை அணுகி அகங்காரத்துடன் கைகூப்பியும் கூப்பாதது போலும் அரைகுறையாக வணங்கினார். கந்தவேல் அவரை நீ யார் என்று வினவ அவர், நான் தான் படைக்கும் தொழிலைச் செய்யும் பிரம்மதேவன் என்றார். அது கேட்ட முருகன், அப்படி என்றால் உமக்கு வேதத்தை பற்றி தெரிந்திருக்குமே என்றார். ஆம், தெரியும் என்றார் பிரம்மன். அப்படி என்றால் முதல் வேதமாகிய வேதத்தினை கூறு என்று முருகவேல் கேட்க பிரம்மன் உடனே ஓம் என்ற மந்திரத்துடன் கூற ஆரம்பித்தார். உடனே முருகப்பெருமான், நில்லு நில்லு, முதலில் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை கூறினீர் அல்லவா, அந்த பிரணவ மந்திரத்தின் பொருளை எனக்கு விளக்கிச் சொல்லும் என்றார். பிரம்மன் விழித்தார். அவருக்கு அதன் பொருள் தெரியவில்லை. சிவபெருமானிடம் வேதம் பயின்றாரோ தவிர அதன் பொருளை அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளவில்லை. அந்த தவறை நினைத்து இப்போது வெட்கத்தில் தலைகுனித்தார். தான் படைக்கும் கடவுள் என்ற கர்வம் அவரிடம் ஒளிந்தது. எனினும் முருகன் அவரை விடுவதாக இல்லை. என்ன படைக்கும் கடவுளே, ஏன் இப்படி விழிக்கிறீர்கள்? சீக்கிரம் பதில் சொல்லும் என்று கூற பிரம்மதேவன் தனக்கு அதன் பொருள் தெரியவில்லை என்று ஒப்புக்கொண்டு தலைகுனிந்தார். அது கண்டு வெகுண்டது போல் நடித்த முருகன், என்ன கடவுள் நீர், இந்த இரண்டு எழுத்து மந்திரத்திற்கும் பொருள் தெரியாதா? என்ன படைக்கும் தொழில் செய்கின்றீர்கள் நீர்? இப்படித்தான் இருக்குமோ உமது படைப்பு தொழிலும் என்று பிரம்மதேவனின் நான்கு தலைகளும் குலுங்கும்படி ஓங்கி குட்டினார் முருகன். பிரம்மதேவனின் அகங்காரம் முழுவதும் தொலைந்து போகும்படி பிரம்மனை பூமியில் தள்ளினார். உடனே தன் வீரர்களை அழைத்து பிரம்மனை கொண்டு போய் கந்தகிரியில் சிறையில் அடைக்க உத்தரவிட்டார் முருகப்பெருமான்.
பிரம்மாவை சிறையில் அடைத்தாயிற்று. அதனால் உலகில் படைப்பு தொழில் நடைபெறவில்லை. பார்த்தார் முருகப்பெருமான். உடனே ஒரு கோயிலை தோற்றுவித்து அங்கு நடுவே ஓர் அரியணையை அமைத்து அதில் ஒரு கரத்தில் ருத்ராட்ச மாலையையும் ஒரு கரத்தில் கமண்டலமும் மற்றிரு கரங்கள் அபயவரமாகவும் நான்கு திருக்கோலங்களோடு ஒரு முகமுடனும் எழுந்தருளி படைப்பு தொழிலை புரிய ஆரம்பித்தார் முருகப்பெருமான். அதோடு மட்டுமல்ல, படைத்தலோடு காத்தல் அழித்தல் ஆகிய மற்ற இரு தொழில்களோடு முத்தொழில்களையும் புரிய வல்லவர் என்பதை நிரூபிக்கும் பொருட்டு அத்தொழில்களையும் இவர் ஒருவரையே புரிய ஆரம்பித்து விட்டார். இப்படி பல தேவ வருடங்கள் கழிந்தன. இத்தனை ஆண்டுகளில் முருகவேலின் படைத்தல் தொழிலில் முகிழ்த்த ஆன்மாக்கள் புண்ணிய வடிவாக விளங்கினர். பாவம் என்பது ஒரு சிறிதும் உலகில் இல்லவே இல்லை. எங்கும் மெய்ஞானம் மிளிர்ந்தது, சிவமணங் கமழ்ந்தது. பின்பு பிரம்மன் சிறையிலே பல்லாண்டுகள் தவம் புரிந்து மீண்டும் தன் படைப்பு தொழிலை பெற்று உலகத்தை காத்தருளினார்.